இல்லை, அந்த அரபிக்கடலே அம்பலக்காரர்களை பார்க்க வந்தது போல ஒரு கூட்டம், வங்கக்கடலே வளையர் இனத்தை வணங்க வந்தது போல் ஒரு கூட்டம், எதிரிக்கு வரும் ஓட்டம். கண்டிப்பாக சரித்திர நாயகன் சமநீதியார் சட்டசபையிலே அமர்வார் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கின்ற மாநாடு இந்த மாநாடு. இன்னைக்கு இளைஞர்களும் சரி, இளம் பெண்களும் சரி, தாய்மார்களும் சரி, இந்த விஜய்ன்ற நடிகர் பின்னாடி போறீங்க. அந்த விஜய் நடிகர் இந்த சமூகத்திற்காக என்ன செய்திருக்கிறார் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர் எப்பவும் அவர் முடிக்கு கொடுக்கிற மரியாதையை கூட, அந்த விக்கு கொடுக்கிற மரியாதையை கூட மனிதர்களுக்கு கொடுக்கல. உங்களுக்கு 41 பேர் இறந்ததுதான் தெரியும். இதே முதல் மாநாட்டுக்கு திருச்சியிலிருந்து ஒரு 6 பேர் போறாங்க கார்ல. அதுல வழக்கறிஞர் சீனிவாசன் என்பவர், கலைச்செல்வன் என்பவர் விருது அங்க இறந்து விட்டாங்க. அந்த துக்க நிகழ்வுல கூட கலந்து கொள்ளாத ஒரு நபர் தான் அந்த விஜய். விஜய் மிக விரைவில் இந்த TVK அது திரிசாவுக்கே மாறப்போகுது. விஜய் ரசிகர்லாம் கையில ஒரு கொய்யாப்பழத்தை வச்சுக்கிட்டு பார்த்த விழி பார்த்தபடி வியாத்து இருக்க அப்படின்னு சொல்ற நிலைமை வரப்போகுது. அவையெல்லாம் பைத்தியம் பிடிச்சு அலைய போறான். ஏன்னா அந்த நிலைமையை தான் விஜய் உருவாக்கி இருக்கிறான். ஒரு தலைவன் என்பவன் திரையிலிருந்து வரக்கூடாது, தரையிலிருந்து வர வேண்டும். தரையிலிருந்து வந்தவன் தான் சமநீதி போராளி அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள். சாதாரண ஒரு கூலி குடும்ப, விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவர் தான் சமநீதி போராளி அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள். உங்களுடைய தாய்க்கும் உங்களுடைய மனைவிக்கும் மிகப்பெரிய நன்றியை சொல்லணுங்க ஐயா. இதுபோல ஒரு சமூகத்தை கட்டுப்போகாம கட்டுக்கோப்பாக யாராவது உட்கார வைக்க முடியுமா? எல்லாம் கேட்கிறான், சமநீதி போராளி இந்த சாதிக்காக என்ன செஞ்சாரு அப்படின்னு கேட்கிறான். நான் உணர்ச்சி வசப்பட்டு சொல்லல, ஆத்திரத்துல சொல்லல, அனுபவத்துல சொல்றேன். 17 ஆண்டு காலம் தன்னுடைய இளமை பருவத்தை இந்த சாதிக்காக அர்ப்பணித்திருக்கிறார். யாராவது சொல்ல முடியுமா? இளமை பருவத்தை இந்த சாதிக்காக 17 ஆண்டு காலம் அர்ப்பணிக்கக்கூடிய ஒரே தலைவன் என்னுடைய அண்ணன் சமநீதி போராளி கே கே செல்வகுமார் அவர்கள் தான். அதே போல சமூக வலைத்தளத்தை பத்தி பேசுறாங்க நம்ம தம்பிகளாம். வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தையும் தமிழர் தேசம் கட்சியையும் அழிச்சிருவோம் அப்படின்னு.
வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரால் உருவாக்கப்பட்ட சங்கம். எந்த கொம்பனும் எங்களை அழிக்கவும் தொட்டு பார்க்கவும் இன்னும் இந்த தமிழகத்தில் இந்தியாவே பிறக்கல, எங்களை தொட்டு கூட பார்க்க முடியாது. அதே போல தமிழகத்திலேயே அதிக கிராமங்களை சந்தித்தவர் டாக்டர் ராமதாஸ். அவரை போல அதிகமான கிராமங்களை காலனி இல்லாமல் அதிகமான கிராமங்களை சந்தித்தவர் நம்மளுடைய தலைவர் அண்ணன் சமநீதி போராளி கே கே செல்வகுமார் அவர்கள் மட்டும்தான். இதுதான் உண்மை. இங்கே வந்திருக்கின்ற காவல்துறை நண்பர்களே, உளவுத்துறை நண்பர்களே, ஒன்றே ஒன்றை மட்டும் நீங்கள் தமிழக அரசுக்கு தெரிவிக்க வேண்டும். எங்கள் தலைவன் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் எங்கே கேட்கிறாரே சீட்டு, அதன் பிறகுதான் உங்களுக்கு ஓட்டு என்கின்ற நிலைமையை நாங்கள் உருவாக்குவோம். கண்டிப்பாக 2026 நீங்கள் சட்டசபையில் அமர்வது உறுதி. அதே போல நம் சமூகம் மட்டுமல்ல, தமிழகத்திலே எந்த சமூகமெல்லாம் அரசியலிலே புறந்தள்ளப்பட்டிருக்கின்றதோ, அது தேவேந்திரர்களாக இருக்கலாம், அது வெள்ளராக இருக்கலாம், செட்டியாராக இருக்கலாம், அது சக்கிலியராக இருக்கலாம், ஒட்டராக இருக்கலாம், எல்லா சமூகத்துக்கும் அரசியல் அதிகாரத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரே தலைவர் இந்த தமிழகத்தில் இருக்கிறார் என்றால் அது சமநீதி போராளி அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் என்பதை மட்டும் இங்கே இருக்கின்ற உளவுத்துறை நண்பர்களும் காவல்துறை நண்பர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே உட்கார்ந்திருக்க எல்லாத்துலேயும் ஒரு முகம் தெரியுது, என்னுடைய தலைவன் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் முகம் தெரியுது. கண்டிப்பாக அவர் சட்டசபைக்கு போக வேண்டும் என்பதை உணர்த்தும் விதமாக உங்களுடைய கரவொலி மூலமாக நீங்கள் தெரியப்படுத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தெரியப்படுத்துகிறேன். அதே போல ஒரு நிமிடம் உங்களுடைய கைபேசியில் இருக்கின்ற வெளிச்சம் மூலமாக தெரியப்படுத்துங்கள் என்பதை தயவு செய்து கேட்கின்றேன். உங்களுடைய கைபேசியை எடுத்து இந்த ஆளுகின்ற அரசாங்கத்திற்கும் ஆண்ட அரசாங்கத்திற்கும் பாரத பிரதமர் அவர்களுக்கும் தெரியப்படுத்துவோம். கண்டிப்பாக உங்களுடைய அலைபேசியில் இருக்கின்ற ஒளியின் மூலமாக தெரியப்படுத்துங்கள். ஒரே ஒரு நிமிடம், இங்கே எல்லா சமூகத்தினரும் வந்திருக்கிறீர்கள், எல்லா சாதி மதத்தினரும் வந்திருக்கின்றீர்கள். ஒரு நிமிடம், ஒரு நிமிடம் இந்த சமூகத்தினுடைய விடிவெள்ளி அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் எம்எல்ஏ வர வேண்டும் என்பதை உணர்த்தும் விதமாக இந்த ஒளி ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு தெரியும். இன்னும் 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 வானத்தில் இருக்கின்ற நட்சத்திரத்தை விட அதிகமாக இருப்பது போல எனக்கு தோன்றுகிறது. மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
மிக்க மகிழ்ச்சி. கண்டிப்பாக 3 தலைமுறையாக முதல்வராக வரக்கூடிய உதயநிதியாரும் 3000 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த மண்ணை ஆண்ட முத்தரையர் இனத்தின் தலைவன் சமநீதியாரும் கூட்டு கண்டிப்பாக 2026 உங்களுக்கு திமுக எங்க அண்ணனுக்கு சீட்டு கொடுத்தீங்கன்னா சீட்டு, உங்களுக்கு ஓட்டு. அப்ப அதிரும்பாரு வேட்டு தமிழகத்துல எதிரியெல்லாம் ஓடுவான், கண்டிப்பா ஓடுவான். அந்த நிலையை உருவாக்குவோம். பங்காளி சம்பத்து சொன்ன மாதிரி தான் என்னையும் சொன்னாங்க. கொஞ்சம் வருத்தத்தில் இருந்தேன் என் அண்ணன் மேல. உடனே வைரவேல் வந்து எங்கேயோ போறாரு, எங்கேயோ பேசுறாருன்னு. நான் எல்லாத்தையும் அண்ணன் தம்பியா மாவு வச்சேன்னா அக்கா தங்கச்சியை தான் பார்ப்பேன். போன்ல பேசுறாங்க, பேசுறோம், நம்மெல்லாம் வில்லங்கத்தோட பேசுறான். சமநீதியாரே, என்னை பத்தி உங்களுக்கு தெரியும். 17 ஆண்டு காலம் உங்களோட நான் பயணிச்சிருக்கேன். பாசத்துக்கு தான் பயணிச்சிருக்கேன், விசுவாசமாக தான் இருந்திருக்கேன் தவிர விளம்பரத்துக்காக நான் பயணிச்சது அல்ல. நான் சாகும் இறுதி ஊர்வலத்தில் கூட இந்த வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மஞ்சள் துண்டை தான் என் மீது போட்டு அழகு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உண்மை விசுவாசியாக தான் இருப்பேன். இங்க இருக்கின்ற பதாகைகள் வேண்டால் இங்க இருக்கின்ற பொறுப்பாளர்கள் படம் இல்லாமல் இருக்கலாம், உங்களுடைய உள்ளத்தில் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி இதற்காக பாடுபட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.